உலகத்தோட பல முக்கிய கண்டுபிடிப்புகளை இந்திய விஞ்ஞானிகள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கோவையை சேர்ந்த ஜிடி நாயுடுக்கு அதிக பங்கு இருக்குது. ஒரு மனிதர் ஒரு துறையில சாதிக்கலாம். ஆனா ஜிடி நாயுடு அவர்கள் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், விவசாயம் என்று பல துறைகள்லையும் சாதிச்சிருக்கிறாரு. இந்தியாவிலேயே முதல் தொழில்நுட்ப கல்லூரி, முதல் பேருந்து நிலையம், முதல் இருசக்கர வாகன தொழிற்சாலை அப்படின்னு பல விதமான கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர் தான் ஜிடி நாயுடு. கோயம்புத்தூர் மாவட்டம் கலங்கல் கிராமத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தாரு ஜிடி நாயுடு. பிறந்த சில வருஷத்திலேயே தன்னுடைய தாயை இழந்த ஜிடி நாயுடு அவர்கள் சின்ன வயசுல இருந்தே தாய் மாமன் வீட்டில் தான் வளர்ந்திருக்கிறாரு. அதே ஊர்ல திண்ணை பள்ளிக்கூடத்துல தான் ஆரம்ப கல்வியை படிச்சிருக்கிறாரு. ஒரு நிலைமைக்கு மேல வறுமையின் காரணமா பள்ளிக்கூட படிப்பை நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறமா அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு தோட்டத்துல பணியாளரா வேலை பார்த்திருக்கிறாரு. இந்த தோட்டத்திலேயே பதினோரு வயசு வரைக்கும் வேலை செஞ்சு இருக்கிறாரு. அந்த தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஆங்கில அதிகாரி ஒருத்தர் அந்த காலத்து மோட்டார் சைக்கிள்ல அந்த வழியா போயிருக்கிறாரு. அந்த மோட்டார் சைக்கிளை ஜிடி நாயுடு அவர்கள் ஆச்சரியத்தோடு பார்க்கிறாரு. அந்த மோட்டார் சைக்கிள்ல அந்த ஆங்கிலேயர் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல பழுதாயிடுது. உடனே அந்த ஆங்கிலேய அதிகாரி கீழே இறங்கி அந்த மோட்டார் சைக்கிள் பழுது பார்த்துட்டு இருக்கிறாரு. உடனே அங்கு போன ஜிடி நாயுடு ஆங்கில அதிகாரிக்கு கழிவு துணி மற்றும் மண்ணெண்ணெய் கொடுத்து உதவுறாரு. இதனால ஆங்கிலேய அதிகாரிக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போய் வெகுவா அவரை பாராட்டுறாரு. இந்த மாதிரி மோட்டார் சைக்கிளை நாம எப்படியும் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு தோன்றுது. இதனை அடுத்து அவரு தோட்ட வேலையில இருந்து விலகி ஹோட்டல்ல வேலைக்கு சேர்றாரு. அதுல கிடைக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு ஆங்கிலேய அதிகாரி சந்திச்சு அந்த மோட்டார் சைக்கிளை வாங்குறாரு. இதே நாமளா இருந்தோம்னா அந்த மோட்டார் சைக்கிளை வச்சு எவ்வளவு வேகத்துல போகலாம், என்னென்ன சாகசம் செய்யலாம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா ஜிடி நாயுடு அவர்கள் அப்படி செய்யல. அந்த மோட்டார் சைக்கிள் அக்கு வேறா ஆணி வேறா பிரித்து போட்டாரு. அங்கதான் அவருக்கு ஆட்டோமொபைல் பற்றிய ஆர்வம் தொடங்குச்சு. அதுக்கு பிறகு தன்னுடைய இருபதாவது வயசுல திருமணம் செஞ்சுக்கிறாரு ஜிடி நாயுடு. அதுக்கப்புறமா ஒரு பருத்தி தொழிற்சாலையில பணிக்கு சேர்றாரு. அது மட்டும் இல்லாம திருப்பூர்லயே ஒரு பருத்தி தொழிற்சாலையை நிறுவுறாரு. அந்த சமயத்துல தான் முதலாம் உலகப் போர் நடந்துட்டு இருக்குது. பருத்தியின் தேவை அதிகமா இருந்ததுனால அந்த வாய்ப்பை ஜிடி நாயுடு சரியா பயன்படுத்திக்கிட்டு அதுல கிடைச்ச பதினஞ்சு லட்சத்தை எடுத்துக்கிட்டு மும்பையில தன்னுடைய பருத்தி தொழிற்சாலையை விரிவுபடுத்துறாரு. தொழில் வளர்ச்சி அடைந்தாலும் அந்த தொழில அவர் பெரும் நஷ்டத்தையே சந்திக்கிறாரு. அந்த சமயத்துல தான் ஐரோப்பிய நாட்டை சேர்ந்த தொழிலதிபராக இருக்கக்கூடிய சர் ராபர்ட் அப்படின்ற ஒரு நபரை சந்திக்கிறாரு. இவர் பருத்தி ஆலை, ரப்பர் மற்றும் தேயிலை தோட்டங்களை வச்சிருக்கிறாரு. இவர்கிட்ட போய் ஜிடி நாயுடு உங்களுடைய வாகனத்தை நான் பராமரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. தொழிலதிபராக இருந்த ஜிடி நாயுடுவை தொழிலாளியா பார்க்கறதுக்கு அவர் விரும்பல. அதனால அவர் தான் கிட்ட இருந்த மோட்டார் வாகனம் ஒன்றை ஜிடி நாயுடு கிட்ட கொடுத்து அந்த தொழிலை தொடங்குமாறு அட்வைஸ் பண்றாரு. அந்த ஒரு விஷயம் தான் ஜிடி நாயுடுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மோட்டார், லாரி, பேருந்து போக்குவரத்துல ஈடுபட்டிருந்த ஆங்கிலேயர் ஸ்டேன்ஸ் துரை அவர்கிட்ட வேலைக்கு சேர்றாரு ஜிடி நாயுடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அதுல ஒரு பஸ்ஸை கடனா வாங்கி முதலாளியா மட்டும் இல்லாம தொழிலாளியாகவும் செயல்பட்டு பொள்ளாச்சியில இருந்து பழனிக்கு அந்த பஸ்ஸை இயக்குறாரு. அந்த பேருந்துல அவரே ஓட்டுநராகவும் பணிபுரிகிறாரு. இதன் மூலம் யுனைடெட் மோட்டார் சர்வீஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி முதல் முறையா பஸ் நிறுத்தத்தை கொண்டு வர்றாரு. பஸ் வரும் நேரத்தையும் புறப்படும் நேரத்தையும் காட்டும் கருவியை கண்டுபிடிக்கிறாரு. நாம எல்லாம் இன்னைக்கு ஒரு வாரம் வேலைக்கு போனா ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் லீவ் எடுத்துக்கிறோம். ஆனா இவர் பன்னெண்டு வருஷமா லீவே எடுக்காம அவருடைய பேருந்தை இயக்குறாரு. இதனால ஒரு பேருந்து இருநூற்றி எண்பது பேருந்தா மாறுது. ஆனா இந்தியாவில் பொருளாதார நெருக்கடி அதிகமா இருந்த காரணத்தினால ஜிடி நாயுடுடைய பேருந்து சேவை பெரிய அளவுல பாதிக்கப்படுது. மேலும் குறைந்த விலையில காரை தயாரிக்கிறாரு. அந்த காலத்திலேயே பயணச்சீட்டு, அதாவது டிக்கெட் வழங்குவதற்கான ஒரு எந்திரத்தையும் கண்டுபிடித்து தன்னுடைய சிறிய தொழிற்சாலையிலேயே பயன்படுத்தினாரு. அப்போதெல்லாம் என்ஜின் சூடாகாம இருக்கிறதுக்கு ரேடியேட்டருக்கு அடிக்கடி தண்ணீர் ஊற்ற வேண்டும். மோட்டார் ரேடியேட்டருக்கு இணையா ஒரு எந்திரத்தை கண்டுபிடித்து அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கண்டுபிடிக்கிறாரு ஜிடி நாயுடு. கோவை பல்லடம் பகுதியில் சுமாரா ஒரு லட்சம் ரூபாய் செலவுல அறுநூறு பேருந்து வந்து போகிற அளவுல ஒரு பேருந்து நிலையத்தை கட்டுறாரு. அந்த பேருந்து நிலையத்துல உணவகம், ஓய்வறை, கழிப்பறை அப்படின்னு எல்லா வசதிகளையும் உண்டாக்கி வைக்கிறாரு. அரசுடைய வரி விதிப்பு அதிகமா இருக்கிற காரணத்தினால பேருந்து போக்குவரத்தை அரசே ஏற்று நடத்தணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய யுனைடெட் மோட்டார்ஸ் அப்படின்னு நிறுவனத்தை அரசு ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அரசுக்கு இந்த பேருந்து வருமானத்துல இருந்து வர்ற பணத்துல ஒரு பகுதியை தொழில் கல்விக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. நாம கல்லூரியில படிக்கலன்னாலும் தொழில் கல்வியினுடைய அவசியத்தை புரிஞ்சுக்கிட்டு நிபந்தனைகளை விதித்தாரு அவரு. சென்னை மாநில ஆளுநராக இருந்த ஆர்தர் கோப்பரை சந்தித்து தன்னுடைய ஆர்வத்தை சொல்றாரு. அதற்கு அவரும் ஓகே அப்படின்னு சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது வருஷம் ஆர்தர் ஹோப்பர் அப்படி என்ற பெயர்லேயே ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தொடங்குறாரு. இதுக்கு பிறகுதான் அவருடைய கண்டுபிடிப்பினுடைய ஆற்றல் பல மடங்கு வளருது. ஒரு முறை ஐரோப்பா போயிட்டு வந்தப்ப பிளேடு பற்றாக்குறை இருந்திருக்கு. ஒரு பேக்கரியில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரொட்டி வெட்டுற முறையை பார்த்திருக்கிறாரு. அதே முறையில பொம்மைக்காரை வாங்கி அந்த கார்ல உள்ள மோட்டாரை எடுத்து ட்ரிம்மர் அப்படின்ற மிஷினை கண்டுபிடிக்கிறாரு. இது தயாரிச்சு லண்டனுக்கு ஏற்றுமதியும் செய்கிறாரு. இவருடைய கண்டுபிடிப்புகள் ஐரோப்பா கண்காட்சியில வைக்கப்படுது. அதுல அவருடைய கண்டுபிடிப்பான ட்ரிம்மருக்கு ஒரு பரிசும் பிளேடுக்கு மூன்றாவது பரிசும் கிடைக்குது. அவருடைய கண்டுபிடிப்புக்கு காப்புரிமை தர்றதுக்காக பல்வேறு நாடுகளும் ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா ஜிடி நாயுடு அவர்கள் எந்த நாட்டுக்கும் காப்புரிமையை கொடுக்க முடியாது, தன்னுடைய கண்டுபிடிப்பு எல்லாமே சொந்த நாட்டுக்கு மட்டுமே பயன்படணும் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவில் யாரா இருந்தாலும் இதை இலவசமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அறிவிக்கிறாரு ஜிடி நாயுடு. ஒரு முறை சிக்காகோவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போறாரு. அங்கு ஆரஞ்சு ஜூஸ்ல இருக்க விட்டமின்கள் குறித்து ஆய்வு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு பேராசிரியரை பார்க்கிறாரு. அந்த பேராசிரியர் ஒரு ஜூஸரும் தயாரித்து வச்சிருக்கிறாரு. ஆனா அதுல ஜூஸ் தயாரிக்கும் போது ஆரஞ்சு பழத்தின் விதைகளும் சேர்ந்து போவதால ஜூஸ் சுவை மாறுவதா சொல்லி இருக்கிறாரு. சிறிது நேரம் அங்கே இருந்து ஆராய்ச்சி பண்ண G D Naidu simple coin spring என்ற ஐடியாவை கொடுக்கிறாரு. அதுல ஸ்பிரிங் பொருத்தியதோட பிரச்சனையும் சரியாயிடுது. ஜூசர் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு எலக்ட்ரிக் மோட்டார் தயாரித்து உருவாக்குறாரு. இப்படி ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக்ஸ், வேளாண்மை, விவசாயம் அப்படின்னு பல துறைகளிலும் கால் பதிக்கிறாரு ஜிடி நாயுடு. மேலும் இவரே சலவை செய்யும் எந்திரம், காஃபி தயாரிக்கும் கருவி, உருளைக்கிழங்கு தோல் உரிக்கும் கருவி, சாவி கொடுக்கும் சுவர் கடிகாரம், ரேடியோகிராம், எலக்ட்ரிக் மோட்டார், கால்குலேட்டர் அப்படின்னு பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாரு. இவருடைய கண்டுபிடிப்புகளை வரிசைப்படுத்திக்கிட்டே போகலாம். இப்படி தான் கண்டுபிடித்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஜெர்மனியில் நடந்த ஒரு கண்காட்சியில காட்சிப்படுத்துறாரு. அப்போ அவர் தங்கியிருந்த விடுதியில ஹிட்லர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. அங்க அவர் பார்த்த மெர்சிடஸ் ஒன் டுவெண்ட்டி எஸ் அப்படின்ற காரை விலைக்கு வாங்கி அதை இந்தியாவுக்கு கொண்டு வராரு. இந்த கார் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜிடி நாயுடு ஆட்டோ கண்காட்சியில வைக்கப்பட்டிருக்கு. தொடக்க கல்வியை கூட முழுமையா செய்யாத ஜிடி நாயுடு கண்டுபிடிப்புகளை புதுமையா நிகழ்த்திக்கிட்டே இருந்தார். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டே இருந்தார். மேலும் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமா வீடுகளின் தேவைகள் பற்றி அன்னைக்கே அவர் உணர்ந்திருந்தார். குறைந்த செலவுல வீடு எப்படி கட்டுறது அப்படின்ற கோணத்துல ஆய்வுகளை மேற்கொள்றாரு. இதன்படி பதினோரு மணி நேரத்துல ஒரு வீடு ஒன்றையும் கட்டி முடிக்கிறாரு. இந்த வீட்டை காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு எட்டரை மணிக்குள்ள கட்டி முடிக்கிறாரு. இந்த வீட்டை அந்த சமயத்துல இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக இருந்த வி வி கிரி அவர்களை வச்சு திறந்து வைக்கிறாரு. சாதாரண குடும்பத்துல பிறந்த கல்வி அறிவு இல்லாம வளர்ந்தாலும் தன்னுடைய கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வத்தால மிகப்பெரிய விஞ்ஞானியா வளர்ந்த இந்த ஜிடி நாயுடு நம்ம எல்லாருக்குமே பெரிய எடுத்துக்காட்டு. கோவை அவிநாசி சாலையில இவருடைய கண்டுபிடிப்புகளுடன் கூடிய கண்காட்சி மற்றும் அருங்காட்சியகம் இவரது அறிவாற்றலை பறைசாற்றும் விதமா அமைச்சிருக்கிறாங்க.